நண்பர்களுக்கு வணக்கம். சீமான் வந்து தொடர்ந்து நம்ம தெலுங்கு மொழியை, அதாவது நம்ம தல்லி தெலுங்கு தல்லியை வந்து இழிவாகவே தான் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கிறாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இடையில கொஞ்ச நாள் பேசவே இல்லை. நான் கூட இந்த தம்பிக்கு ஏதாவது கொஞ்சம் நல்ல புத்தி வந்து கொஞ்சம் அறிவு வளர்ந்து, சரி தெலுங்கு வந்து அவ்வளோ குறைவான மொழி இல்லைங்கிறத உணர்ந்து திருந்திட்டார் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். பட் இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி மறுபடியும் இதே மாதிரி தமிழ் மென்று கடித்து துப்பியது தான் அந்த எச்சல் தான் வந்து தெலுங்கு அப்படின்னு மறுபடியும் பேசியிருக்கிறாரு. இந்த ஆளுக்கு அறிவு இல்லைங்கிற அறிவு இல்லைன்னு எடுத்துக்கிறதா இது இல்லை பச்சை அயோக்கியத்தனமானு தெரியல. சீமான் தம்பி, உங்களுக்கு உங்கள் மொழி உயர்வாக இருக்கலாம், உங்கள் தமிழ் வந்து உங்கள் தாய் தமிழ் வந்து உங்களுக்கு வந்து உயர்வாக இருக்கலாம். அதே மாதிரி எங்களுக்கு எங்கள் தெலுங்கு மொழி, எங்கள் தெலுங்கு தள்ளி எங்களுக்கு உயர்வானவங்க. உங்களுக்கு எவ்வளோ உயர்வாக இருந்தாலும் உங்களோட வச்சுக்கோங்க. எங்கள் மொழியை ஏன் இழிவுபடுத்துகிறீங்க? இதற்கான உரிமை யார்ப்பா கொடுத்தது உனக்கு? யார் கொடுத்தது? ஏன்னா பக்கத்தில் கொஞ்சம் அப்படியே இந்த பயங்கரவாதிகளாக இருக்கிற இந்த விடுதலை புலிகளோட சேர்ந்த கொஞ்சம் ஆட்கள், இல்லாட்டி இந்த தமிழ் தேச விடுதலை படை அவங்க இவங்கன்னு சொல்கிற இந்த பொதுவாக இந்த இனவெறி பிடித்த ஒரு கூட்டம் கூட இருக்கிறதுனால என்ன வேணாலும் யாரை வேணாலும் பேசலான்னு நினச்ச பண்ணுறீங்களா? அடுத்தவர்களுடைய மொழியை இழிவுபடுத்தக்கூடிய உரிமையை உனக்கு யார்ப்பா கொடுத்தது இதில்? அதே மாதிரி இழிவுபடுத்துகிற அளவுக்கு அப்படி என்ன எங்கள் மொழி வந்து ரொம்ப குறைவாயிடுச்சு தெலுங்கு மொழின்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எங்கள் மொழி தாய் தமிழில் இருந்து தான் வந்தது. ஆனால் தாய் தமிழில் இருந்து வந்தது, தமிழ் தாயிலிருந்து வந்தது இல்லை கிடையாது. எங்கள் மொழி தாய் தமிழ்லேருந்து வந்தது. தாய் தமிழில் இருந்து தான் உங்கள் மொழியும் வந்தது. அதனால் இப்படி சொல்லிக்கலாம், எங்கள் தாய் தமிழில் தாய் தமிழ் மென்று கடித்து துப்புனது தான் உங்கள் தமிழ் மொழி, அதனுடைய எச்சம். இல்லை இப்படின்னு சொல்லலாம். இதில் நம்ம அப்போ எல்லாருமே ஒரே லெவல் தான். தாய் தமிழ் கடிச்சு துப்புன எச்சம்தான் உங்கள் மொழியும் எங்கள் மொழியும், உங்களுடைய தமிழ் என்னுடைய தமிழும். நீங்கள் ஏதோ பெரிய தாய் தமிழ்னு நீங்கள் வந்து இந்த பொய் சொல்லிட்டு இந்த உட்காந்து உங்கள் மீட்டிங்க்கு வர்றாங்களே இந்த அறவேக்காட்டு பசங்க, என்ன எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி கூட்டம் ஒன்று, அவங்கள ஏமாத்துறதுக்குன்ட்டுன்னு இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியும். ஆனால் உங்கள் மொழி எப்படியோ அதே மாதிரி எங்கள் மொழியும் தாய் தமிழ்லேருந்து தான் வந்தது. ஒரு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் விட்டையில் முன் விட்டை என்ன பின் விட்டை என்னன்னு. நீங்களும் சரி நாங்களும் சரி, உங்கள் மொழியும் சரி எங்கள் மொழியும் சரி, தமிழும் சரி தெலுங்கும் சரி, ரெண்டுமே தாய் தமிழ்லேருந்து வந்தது தான். அதுலேருந்து நீங்கள் ரொம்ப வசத்தின்னு நாங்கள் குறைவுன்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி நிச்சயமாக நாங்கள் உங்களை விட குறைவு கிடையாது. நீங்கள் என்ன உங்கள்கிட்ட என்ன 12 உயிர் எழுத்து இருக்கா? எங்ககிட்ட 18 உயிர் எழுத்து இருக்குது. உங்கள்கிட்ட எத்தனை மெய் எழுத்து இருக்குது? 18 இருக்கா? எங்ககிட்ட கிட்டத்தட்ட 41 42 இருக்குது மெய் எழுத்து. அப்போ யார் உயர்ந்தவங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
உங்ககிட்ட இந்த ஷா ஜா இதெல்லாம் இருக்குதா? இருக்குதா? ரோஜான்னு எங்கே சொல்லுங்க பார்ப்போம், ஷான்னு சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் நிறையா இருக்குது, சா எத்தனையோ இருக்குது. இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது, உங்கள் மொழியில் இருக்குது? இல்லைல்ல, எங்கள் மொழியில் அதெல்லாம் உண்டு. எல்லாத்தையும் விட உங்கள் மொழியான உங்களுடைய தமிழ் தாயை விட எங்கள் தெலுங்கு தல்லி எந்த வகையிலையும் குறைஞ்சவ கிடையாது. உங்கள் தமிழ் தாய் உங்களை எப்படி ஆக்கி வச்சுருக்குது அதை முதல்ல பாருங்கள். உங்கள் தமிழ் தாய் உங்கள் எல்லாரையும் மொழி வெறி பிடித்தவர்களாக ஆக்கி வச்சிருக்கிறா. எப்படி ஆக்கி வச்சிருக்கிறா? மொழி வெறி பிடித்தவர்களாக, வெறி பிடித்து திரிகிற மிருகங்களை மாதிரி உங்களை ஆக்கி வச்சிருக்கிறா. இலங்கையை பார்த்தாவே தெரியும், என்ன தமிழை தவிர நாங்கள் ஒன்றும் படிக்க மாட்டோம் அப்படின்னு. ஏன் உங்களை அப்படி ஆக்கி வச்சிருக்க உங்கள் தமிழ் தாய்? மிருகங்களை மாதிரி இந்த மொழிக்காகன்னு வேண்டி எத்தனை பேரை, லட்சக்கணக்கான பேரை கொன்று குவிச்சிங்க. இதுக்கு யார் காரணம்? உங்கள் தமிழ் தாய். அந்த தமிழ் தாய் வந்து எப்படி எல்லாரும் என்னை பற்றி மட்டும்தான் படிக்கணும், நீங்கள் வேறு யாரையும் பார்க்கக்கூடாது, நான் தான் எங்கேயும் இருக்கணும், புஸ்தகத்தில் இருந்தாலும் பாடப்புத்தகத்துலேயும் நான் தான் இருக்கணும், டீ கடை போர்டுலேயும் நான் தான் இருக்கணும், மசாலா பாக்கெட்லேயும் நான் தான் இருக்கணும், எல்லா இடத்துலையும் நான் தான் இருக்கணும். அப்படி இல்லையா உடனே நீ போய் சண்டை போடு, அவனை வெட்டு, அவனை கொலை பண்ணு, அவனை குத்து, இப்படின்னு சொல்ல வைக்கிறது உங்கள் தமிழ் தாய். சரியா? ஆனால் எங்கள் தெலுங்கு தல்லி எப்படி தெரியுமா? அவள் அன்பானவள், கருணையே வடிவானவள், மிகப்பெரிய பரந்த மனதிற்கு சொந்தக்காரன். எங்கள் தெலுங்கு தல்லி எங்களை எல்லாத்தையும் படிக்க சொல்லுது. என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் படிங்கன்னது, எல்லா அறிவையும் திரட்டிக்கோங்கன்னு சொல்லுது, அறிவை இன்னும் விசாலமாக்கிக்கோங்கன்னு சொல்லுது. எங்கள் தெலுங்கு மொழியிலேயே எல்லாமும் உண்டு. தெலுங்குன்னா தமிழில் இருந்து வந்தது தான் தமிழும் உண்டு. ஆனால் என்னது, தாய் தமிழ்லேருந்து வந்த எங்களுக்குள்ள தமிழும் உண்டு. உங்களுடைய தமிழ் உண்டு, கன்னட மொழி உண்டு, மலையாள மொழிகள் உண்டு, ஆங்கிலம் உண்டு, அரபி மொழி உண்டு, உருது மொழி உண்டு. என்னென்ன உண்டோ, எந்த மொழி வந்தாலும் சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் தன்னோட சேர்த்து அணைச்சிக்கிட்டு தனக்குள்ளே எடுத்துக்கிறவ தான் எங்கள் தெலுங்கு தல்லி. எவ்வளோ எல்லாத்தையும் படிக்க சொல்கிறா. யாரையும் வெறுக்க சொல்லி சொன்னதே கிடையாது. என்றைக்கும் யாரோடையும் போட்டி போட்டதும் கிடையாது, சண்டை போட்டதும் கிடையாது. அப்போ எந்த அம்மா நல்லம்மான்னு நீங்கள் நினைக்கிறீங்க தம்பி? சொல்லுங்க பார்ப்போம். அடுத்தவனை கொல்லு, எனக்காக வேண்டி அடுத்தவனை எல்லாம் கொல்லு அப்படின்னு சொல்கிற தாய் பெரிய தாயா? அதற்காக வெறி பிடிச்சு அலைஞ்சு உங்களெல்லாம் மிருகமாக்கி வச்சிருக்கிற உங்கள் தாய் பெரிய தாயா? நீங்கள் இவ்வளவு பேசினாலும் பொறுமையாக எங்களை எல்லாம் வைக்க வச்சிருக்குது எங்கள் அம்மா, எங்கள் தெலுங்கு தல்லி. எங்கள் தெலுங்கு தல்லி உயர்வானதா எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
எல்லாத்துக்கும் மேலே உங்கள் இதை உயர்வுன்னே நீங்கள் நினச்சாலும் அதை உங்கள் அளவில் வச்சுக்கோங்க. அதை விட்டுட்டு எப்போ பாரு இந்த தெலுங்கு தள்ளிய நீங்கள் எல்லாம் நாங்கள் கடிச்சு துப்புன எச்சிதான்னு சொல்லிட்டு திரியிற இந்த தேவையில்லாத இந்த அகம்பாவம், திமிரை இதையெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் நல்லதே கிடையாது. நாக்கு அடக்கி பேச கற்றுக்கோங்க. அடுத்தவர்கள் மொழியை இழிவுபடுத்துகிற உரிமையை உங்களுக்கு இந்த நாடுன்னு இல்லை, எந்த நாடும் கொடுக்கவில்லை. எந்த நாடும் கொடுக்கவில்லை. முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்னமோ மேலே மேடையில் ஏறி பெருசு பேசுகிறீங்க. உங்கள் மொழியை இழிவுபடுத்துகிறவன் எவனாவது பேசிவிட்டு மேடையை விட்டு இறங்கும் முன் அவனை கொன்று விடுங்கள் அப்படின்னு எல்லாம் பேசுனீங்க. இந்த ஒரு போன வாரம் கூட ஹுமாயூன்லாம் ஒரு மேடையில் பேசினார். உங்கள் மொழியை பேசினா கொல்லணும், ஆனால் நீங்கள் மற்ற மொழியெல்லாம் நீங்கள் இழிவாக பேசுவீங்களா? இது என்ன திமிரு இதெல்லாம்? ஆ, வர வர நீங்கள் ரொம்ப இந்த அராஜகத்தில் வந்து you are bordering on it. ஒருவேளை நாங்கள்லாம் குட்ட குட்ட அமைதியாக குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால அப்படி நினைக்கிறீங்களோ? நீங்கள் மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டு கூட பேசாமல் வேடிக்கை தான் பார்க்குது. உங்களையெல்லாம் இப்படி எங்களை இவ்வளவு தூரம் எங்களை அவமானப்படுத்த விட்டு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நீங்கள் இவ்வளவும் செய்கிறீங்க. முழு சிறுபான்மையினரான எங்களை சிரமப்படுத்துறீங்க, எங்கள் மொழியை சிரமப்படுத்துறீங்க. இத்தனையும் அரசு அமைதியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அரசு செய்கிறதும் சரியா இல்லை, நீங்கள் பேசுகிறதும் சரியா இல்லை. எங்களுடைய பொறுமையை வந்து எல்லோரும் வந்து ரொம்ப பலவீனமானதாகவும் நாங்கள் பலகீனமானவர்கள், கோழைகள்னு நினச்சிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. தெரியல இதுக்கு வந்து எங்கே இது மத்திய அரசும் அதே மாதிரி தான். மத்திய அரசுக்கு வந்து நீங்கள் செய்கிற இந்த மனித உரிமை மீறல்கள், இன்னொரு முத்தருடைய மொழியை, ஒரு சிறுபான்மையினருடைய மொழியை நீங்கள் இழிவுபடுத்துகிறதும் அந்த மக்களை இழிவுபடுத்துகிறதும் வேறு யாருக்கும் தெரியலையா? மத்திய அரசை விடுங்க, அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இங்கே இருக்கிற அண்ணாமலைக்கு தெரியலையா? என்னைக்காவது இதை கண்டித்து ஏதாவது வந்து ஏதாவது அறிக்கை விட்டுருக்கிறாரா? மொழி சிறுபான்மையினரை வந்து இப்படி துன்புறுத்தக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இப்போ என்னமோ உங்களோட கூட்டணியை போட போகிறாங்களா அவங்க? அதையும் நாங்கள் கேள்விப்படத்தான் செய்கிறோம். இது வந்து இனி லீகலாக வந்து இப்போ ஏற்கனவே நீங்கள் நிறைய லீகல் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். என்ன தேவையில்லாத இன்னும் பிரச்சனைகளை வாங்கி வச்சுக்காதீங்க. நாக்கை அடக்கி பேசுங்க. இன்னும் தெலுங்கு மொழியை இழிவுபடுத்துவதை இதோட நிறுத்திக்கோங்க. அதுதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது. அதுதான் சட்டப்படியும் சரியானது. ஓகே சீமான், கண்டிப்பாக இது உங்களை ரீச் ஆகும்னு தெரியும். ஏன்னா நான் போடுறத தெலுங்கர்கள் பார்க்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நாம் தமிழர் தம்பிகள் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியும். சொல்லப்போனால் அவங்க மட்டும்தான் பார்க்குறாங்கன்னு தெரியும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இது ரீச் ஆகும். இனியாவது உங்களை திருத்திக்கோங்க. பாய்.